உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பயங்கரமான நீங்க ஒரு பயங்கரமான டிவோட்டியா இருந்திருக்கீங்க, சாய்பாபாவுடைய டிவோட்டியாவும். ஸோ இப்போ
சாய்பாபா மட்டும் இல்லை, எல்லா கடவுள்களும். இப்போ எங்களோட குலதெய்வம் வந்து thiruchendurmurugan.
ம்.
எங்கள் அம்மா வந்து 11th child, எனக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு ராமர்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சா, விவேகானந்தரோட குரு.
ம். ஆ.
தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ட்ரீமில் வந்து இந்த மாதிரி எனக்கு நேற்றுக்கு ட்ரீமில் வந்தார் அப்படின்னா, ஏய் ரொம்ப நான் பெரிய இதுப்பா, அது ஒரு கொடுப்பின, ராமகிருஷ்ண பரமஹம்சா வந்திருக்காரு.
ம். ம்.
திடீர்னு ஆஞ்சநேயர் வந்து முன்னாடி நின்னார். இந்த மாதிரி ஒரு தெய்வங்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், அவன் ஆண் குழந்தை பிறந்ததுன்னா அவனுக்கு ராமநாதன்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு உங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாங்க.
ஓகே.
கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் கையும் எடுத்துட்டாரு. கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் இல்லை.
ம்.
அப்புறம் சரி, ஓடி போய் எங்கள் பாட்டிகிட்ட போய் சொன்னேன், பாட்டி இப்போ தான் ஆஞ்சநேயர் வந்து எங்கள் அம்மா ஒரே சிரிக்க ஆரம்பித்தாங்க.
ஆ.
ஸோ எங்கள் பாட்டி வந்து சொன்னாங்க, சேச்சே குழந்தையும் தெய்வமும் ஒன்று, குழந்தை எப்படி பொய் சொல்லும்.
ம்.
எங்கள் பாட்டி வந்து பூஜைக்கு கூட்டிகிட்டு போய் என்ன நமஸ்காரம் பண்ணாங்க.
ஸோ அப்போ இருந்த திருச்செந்தூர் முருகனுக்கும் இப்போ இருக்கிற திருச்செந்தூர் முருகனுக்கும் என்ன வித்தியாசங்கள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உள்ளேருந்து ஆண்டவனுக்காக அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, தைப்பூசம் அது அது அந்த மாதிரிலாம் இருந்து வந்து தைப்பூசத்துக்கு போகணும் அப்படின்லாம் இருக்க தவிர முருகனை டெய்லி பார்க்கணும்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் முன்னாடி ஜாஸ்தி இருந்தது.
ம். ஆ. ஸோ அப்படி நீங்க ஏதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய வரலாறுகள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் டெய்லி நிறைய ஸ்லோகம் சொல்லுவேன், பூஜை பண்ணுவேன், தியானம் பண்ணுவேன்.
ம்.
தியானத்தில் என்னாச்சு, முருகன் வந்து திடீர்னு ஆண்டியாக வந்து எதிர்க்க காட்சி அளித்தார். குலதெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ரொம்ப பவர், அதுக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தி.
ம். கண்டிப்பா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட வாய்ஸை வந்து கேட்காதவங்க யாருமே கிடையாது. ஸோ எல்லாருமே இவரோட வாய்ஸை டெய்லி ஒரு நாளாவது நம்ம கேட்டுருவோம். ஸோ அது மட்டும் இல்லை, இவர் ஒரு ஆக்டராகவும் இருக்காரு. ஸோ அப்படி யார் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, voice over artist and artist Ramanathan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்,
வணக்கம் பிரியா மேடம், சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
சார், உங்களுடைய வாய்ஸ் வந்து நாங்கள் டெய்லியும் ஏதாவது ஒரு ஆட்லையாவது நாங்கள் கேட்டு பரிச்சயம் ஆயிடுச்சு. ஸோ ஏதாவது ஒரு ஆட்ல கூட நாங்கள் வித்தியாசமாக கேட்டால் ஓகே இவர் இது இவரோட வாய்ஸ் தானே ஸோ அப்படிங்கிற கனெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களோட வாய்ஸ் எங்களுக்கு பரிச்சயம் ஆயிடுச்சு.
ஓகே,
ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய படங்களும் வந்து எக்கச்சக்கமான ரோலில் வந்து முக்கியமான ரோலாக இருக்கும் எல்லாருமே.
கரெக்ட்.
ஸோ இந்த ரோல் வந்து ஓகே இவர் இல்லாமல் இந்த அடுத்த எந்த ஒரு விஷயமும் நடக்காதுங்கிற அளவுக்கு வந்து நடந்துருச்சு. ஸோ அதில் எனக்கு ரொம்ப இல்லை சார், எனக்கு ரொம்ப பர்சனலாக உங்களோட ஆக்டிங்கில் ரொம்ப பிடிச்ச மூவி வந்து ஏழாம் அறிவு மூவி சொல்லலாம்.
அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. Okay,
ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமான ரோல் நீங்கள் ப்ளே பண்ணியிருப்பீங்க.
precisely.
So கண்டிப்பாக என்னடா இது இப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரே அப்படின்னு ஷாக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டராக அது இருந்தது. ஸோ இன்னும் உங்களுடைய படங்கள் வந்து மென்மேலும் தொடரணும், உங்களுடைய வாய்ஸ் இன்னும் எல்லா இடங்களையும் கேட்கணும் அப்படிங்கிறது முக்கியமாக என்னுடைய பர்சனல் வாழ்த்துக்களாக நான் சொல்லிக்கிறேன், ஒரு ரிக்வஸ்ட்டாகவும் கூட.
Thank you, thank you for that.
sir, உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான, நீங்கள் ஒரு பயங்கரமான டிவோட்டியாக இருந்திருக்கீங்க, சாய்பாபாவுடைய டிவோட்டியாகவும். ஸோ இப்போ
சாய்பாபா மட்டும் இல்லை, எல்லா கடவுள்களும். நான் இப்போ எங்களோட குலதெய்வம் வந்து thiruchendurmurugan.
ஓ, thiruchendurmurugan தான் குலதெய்வமா சார்?
ஆமாம், நான் திருநெல்வேலி, I'm from Tirunelveli.
Okay okay okay
ஆனால் எங்கன்னா நான் பிறந்து வளர்ந்தது வந்து கல்கட்டா.
ஓகே.
ஸோ கல்கட்டாலேருந்து ஒரு மணி நேரம் தள்ளி டிட்டாகர்னு ஒரு இடத்துல.
ம்.
அப்போது அங்கே நான் பெங்காலி மீடியமில் தான் படித்தேன், தமிழ் படிக்கவே இல்லை.
ஓகே.
வீட்டில் பெங்காலி பேசுவோம், வேலைக்காரங்க எல்லாம் பிஹாரிஸ், ஸோ ஹிந்தி.
ம். ஓகே.
அதனால் பெங்காலி ஹிந்தி தான் தெரியும், இங்கிலீஷ் கூட தெரியாது.
ம்.
எங்கள் அப்பா ஒரு ரொம்ப பெரிய, he was a works director in a very big paper mill.
Okay.
அதனால் நிறைய பேர் வருவாங்க, அவங்களாம் இங்கிலீஷில் பேசுவாங்க.
ம்.
பெரிய family. I'm the 11th child.
Okay Okay.
Yes. ஆன்மீகங்கிறது கடவுளுங்கிறது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, எங்கள் அம்மா வந்து 11th child, எனக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு ராமர்கிட்ட வேண்டின்னு இருக்காங்க.
ம். ஆ. ஓகே. அப்போ 10 பேரும் வந்து பொண்ணு.
இல்லை, அதில் பசங்க பொண்ணுங்க எல்லாம் இருக்குது, 2 பேர் இறந்துட்டாங்க, அந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஓகே. ஆ ஆ.
ஸோ கணக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 2 3 4 6 men and 5 women.
Okay okay.
Okay, very big family.
ah
அந்த காலத்து நம்ம, I am 70 years old, so I mean whether people believe it or not.
ah. Okay. ஆ, கண்டிப்பா.
So எங்கள் அம்மா வந்து ராமர்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க, எனக்கு பையன் பிறந்தா ராமநாதன்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
எனக்கு அது தெரியாது. எனக்கு ஒரு 3.5 வயசு இருக்கும்போது ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சா, விவேகானந்தரோட குரு.
ம். ஓகே. ஆ.
ஸோ தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ட்ரீமில் வந்து அவர் வந்து துர்கா அம்மாவுக்கு எப்படி சோறு வைக்கிறாரு, எப்படி பிரசாதம் வைக்கிறாருன்னு சொல்லி இந்த ட்ரீமில் எனக்கு தெரியல.
ம்.
அது ட்ரீமில் வந்து அவர் என்கிட்ட சொல்கிறார், நான் பாரு எப்படி அவளை கூப்பிட்றேன்னு பாரு.
ஆ.
என்னடா இது அவளை இவளைன்ற, யார் அது அப்படின்னா ஒரு குட்டி பொண்ணு வந்துச்சு.
ஓகே.
ஒரு துர்கையோட ஐடல் பின்னாடியிலேருந்து ஒரு குட்டி பொண்ணு வந்துச்சு.
ஓகே.
வந்து ரொம்ப க்யூட்டு, வந்து உட்காரு சாப்பிடுன்னாரு. அது கொஞ்சம் சாப்பிட்டு ஏந்துடுச்சு, கற்று கத்துன்னு கத்துனாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
ம். ஓகே.
அது எப்படி நான் உனக்கு இவ்வளோ அன்பாக பண்ணியிருக்கேன், நீங்கள் சாப்பிடாம பண்ணினேன் அப்படின்னா ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அப்புறம் போய் திருப்பி போய் அந்த அந்த ஐடலுக்கு பின்னாடி அப்படியே ஐக்கியமாயிடுச்சு.
ம். ஓகே.
அப்புறம் அவர் என்னை பார்த்து பெங்காலியில் சொன்னார், எனக்கு அவன் மேலே கோபம் கிடையாது, இவன் என் பொண்ணு, இவன் என் அம்மா, நான் வணங்குற தெய்வம் அவ, அதனால் எனக்கு அந்த உரிமை இருக்குது அவளை அந்த மாதிரி திட்டுறதுக்கு அப்படின்னு சொன்னார்.
ஆ. ம். ஆ, ஓகே. ம். கண்டிப்பா.
It was strange for me. நான் ஒன்று காலையில் எழுந்து எனக்கு ஒரு டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்காக ஒருத்தர், எங்கள் சிஸ்டர்ஸுக்காக ஒருத்தர் வருவார்.
ம்.
அப்போது பெரிய ஃபேமிலியிலலாம் உங்களுக்கு தெரியும்ல, அம்மா அப்பா அவளோடலாம் போய் ரொம்ப பேச முடியாது.
ஆ. கண்டிப்பா.
இப்போ இருக்கிற மாதிரி ஃபேமிலிஸ் அப்போ கிடையாது. ஸோ அந்த டியூஷன்கார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு நேற்றுக்கு ட்ரீமில் வந்தார் அப்படின்னா.
ம்.
ஏய் ரொம்ப நான் பெரிய இதுப்பா, அது ஒரு கொடுப்பின, ராமகிருஷ்ண பரமஹம்சா வந்திருக்காரு அப்படி.
ம்.
எனக்கு அப்போ அது ஒரு பெரிய இதுவான்னு தெரில, ஒரு ட்ரீம் மாதிரி.
ஓகே.
இப்போ சிவாஜி கணேசனையோ கமலஹாசனையோ ரஜினிகாந்தையோ ட்ரீமில் பார்த்தா அது மாதிரி ரைட்டு, இதுவும் ஒரு ட்ரீம் போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
கண்டிப்பா. சாமி. Okay, okay, okay.
5 வயசு இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு, நாங்கள் வந்து ஒரு பெரிய காம்பவுண்டில் தான் தங்கிட்டு இருந்தோம்.
ம்.
எங்கள் வீடு ரொம்ப பெரிய வீடு.
ஓகே.
மொத்தம் அந்த காம்பவுண்டு வந்து கிட்டத்தட்ட நுங்கம்பாக்கம் ப்ளஸ் கொஞ்சம் மகாலிங்கபுரத்தை சேர்த்திங்கன்னு அவ்வளோ பெரிய காம்பவுண்டு.
ஆ. ஓ.
ஆனால் 5 ஃபேமிலிஸ்.
ஓகே.
அண்ட் ரெண்டாவது எங்களுக்கு எங்கள் வீடெல்லாம் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட 12-14,000 ஸ்கொயர் ஃபீட் வீடு.
ம். ம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் 10 சர்வெண்ட்ஸ்.
ஓ! Okay, okay, okay.
So 50 சர்வெண்ட்ஸே அந்த குவார்ட்டர்ஸில் இருந்தாங்க.
ம்.
ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் தனியாக சர்வெண்ட்ஸ் குவார்ட்டர்ஸே 3500 ஸ்கொயர் ஃபீட்டு.
ஓகே. ஆ.
அதில் எப்படின்னா சமைக்கிறவங்க ஒரு 3 பேர்.
ம்.
அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் ஆல் க்ரௌன்.
ம். ஸோ வீட்டுக்குள்ளேயே.
காம்பவுண்டுக்குள்ளேயே, காம்பவுண்டுக்குள்ளே 5 வீடு இருக்குங்க.
ஆ, ஓகே.
1 2 3 4 5ன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் க்ரோன்.
ஓகே. Okay, okay, okay.
வீட்டுக்கு பின்னாடி வந்து ஃப்ரூட்ஸ், எல்லா ஃப்ரூட்ஸும் க்ரோன்.
ம். ஸோ வெளியில எதுவுமே பை பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
எதுவுமே கிடையாது.
ஆ.
எங்கள் வீட்டில் திருநெல்வேலியிலேருந்து அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து மதுரையிலேருந்துலாம் சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க.
ஆ, ஓகே.
வந்த உடனே எங்கள் அம்மா வந்து என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இல்லை நீ என்ன பண்ணியிருக்கியா அது உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு. எனக்கு கத்திரிக்காய் கறி வேணும். சரி ரைட்டுன்னு உடனே அந்த வேலைக்காரனுக்கு அரே ஜல்தி ஆகும் அப்படிம்பாங்க.
ஓகே.
அவன் வருவான், கத்திரிக்காய் பறித்து வந்து அதை கட் பண்ணி சமையல் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. ஓ.
சமையலுக்கு ஆளுங்க இருக்காங்க, அப்புறம் என்ன.
ஓகே.
அப்படி ஒரு நாளைக்கு என்னாச்சு, நான் தனியாக கோலி விளையாடிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் தெரியுமா, அந்த அங்கே வந்து பெங்காலி பசங்க எல்லோரும், நான் ராமகிருஷ்ணா மிஷனில் தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ம். ம். ஆ.
அவங்கெல்லாம் வந்து வேறு கான்வென்ட் ஸ்கூலு.
ம்.
அதனால் யாவும் என்னோடது வந்து இது அதாவது January to October end.
Okay.
ஆனால் அவங்களது வந்து ஜூன் டு இது.
ஆ.
ஸோ எனக்கு லீவ் இருக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு இது இருக்கும், ஸ்கூல் இருக்கும்.
ஓ! ஓ!
அவங்களுக்கு லீவ் இருக்கும்போதெல்லாம் எனக்கு ஸ்கூல் இருக்கும்.
ம்.
பெரிய வெறுப்பாக இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸே யாரும் கிடையாது.
ஓகே.
சண்டே அன்றைக்கி தான் பேச முடியும். ஸோ நான் சும்மா தனியாக எனக்கு லீவ் இருந்தது, கோலி விளையாடிருந்தேன்.
ம்.
திடீர்னு ஆஞ்சநேயர் வந்து முன்னாடி நின்னார்.
ஓகே.
நான் வந்து அவரை பார்த்து, ஏய் நீ ஆஞ்சநேயர்ல அப்படின்னேன் பெங்காலியில்.
ஆ. ஓகே.
உடனே அவர், ஆமாம் நீ ராம் தானே அப்படின்னாரு. உனக்கு எப்படி என் பேர் தெரியும் அப்படின்னா.
ம்.
இல்லை இல்லை, உங்கள் அம்மா வந்து நீ 11வது குழந்தை, நீ வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இது ஒரு ஆண் குழந்தை வேணும் எனக்கு, உன்னை மாதிரி ஒரு தெய்வங்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், அவன் ஆண் குழந்தை பிறந்ததுன்னா அவனுக்கு ராமநாதன்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு உங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாங்க.
ம். ஓகே. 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 ஆனா இதுக்கு முன்னாடி உங்க அம்மா அந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணது கிடையாது.
நான் தான் சொன்னேன், பெரிய ஃபேமிலி இல்லையா, அம்மா அப்பாவோட இன்ட்ராக்ஷன் எப்போ இருக்கும்னா, அப்பா ஆஃபீஸ்லேருந்து வருவார் 7:30 8 மணி போல்.
ஓகே. ம். ம்.
படுக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுவார், ஏய் காலைப்படி அப்படின்னா கொஞ்சம் காலை பிடிக்கும்.
ஓகே.
அந்த காலத்துலலாம் அவ்வளோதான் இன்ட்ராக்ஷன். அம்மாவோட பெருசாக இன்ட்ராக்ஷன் கிடையாது.
ஓகே.
பட் பாட்டியோட ரொம்ப இன்ட்ராக்ஷன்.
ஓகே. ஆ.
பாட்டி தாத்தா இருப்பாங்க.
ம்.
அதனால் அவங்க தான் எனக்கு வந்து பிள்ளையாரோட ஸ்லோகம்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
அப்போ கூட எனக்கு தெரியாது, எங்களுக்கு குலதெய்வம் வந்து திருச்செந்தூர் முருகன்னே தெரியாது.
Okay, okay, okay.
எங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி வந்து பிள்ளையார் ஸ்லோகம் சொல்லுவாங்கன்னு எல்லாம் பிள்ளையார் தான், ஒரு கடவுள் மாதிரி பிள்ளையார் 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 அப்படின்னு தான் பஜன்ஸ் எல்லாம் பாடுவோம், எல்லாம் இது பண்ணுவோம்.
ம். ம். ஓகே.
அப்போ இவர் வந்து சொன்னார்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
உடனே நான் வந்து என்னோடய குரு வந்து, அதாவது என்னோடய கடவுள் வந்து உன்னை ப்ளெஸ் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சார் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் இங்கே கை வச்சார்.
ஆ. ஆ.
நான் உடனே அவருக்கு கை வச்சோடனே கண்ணை மூடிட்டேன்.
ஓகே. ஓகே.
மூடிட்டு உங்கள் காலை தோடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலை தொட்டேன், ஒத்துண்டேன். அப்படி ஜென்ரலாக ப்ராஸ்ட்ரேட் பண்ணும்போது காலை தொட்டு ஒத்துப்பாங்க இல்லையா, காலை தொட்டு ஒத்திக்கிட்டேன்.
ஆ. ஓகே. ஆ.
கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் கையும் எடுத்துட்டார். கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் இல்லை.
ம். ஓகே.
சரி, ஓடி போய் எங்கள் பாட்டிகிட்ட போய் சொன்னேன், பாட்டி இப்போ தான் ஆஞ்சநேயர் வந்து எங்கள் அம்மா ஒரே சிரிக்க ஆரம்பித்தாங்க.
ஆ. ஓகே.
இப்போ எங்கள் பாட்டி சொன்னாங்க,
சரி, ஏதோ இமேஜினேஷன்ல ஏதோ சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ எங்கள் பாட்டி வந்து சொன்னாங்க, சேச்சே குழந்தையும் தெய்வமும் ஒன்று, குழந்தை எப்படி பொய் சொல்லும், மணி 11:30 மணி ஆகுது காலையில், அவன் தூங்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக வந்திருக்காருன்னு சொல்லி என்னை எங்கள் பாட்டி வந்து பூஜைக்கு கூட்டிகிட்டு போய் என்னை நமஸ்காரம் பண்ணாங்க.
ம். ஓ!
நான் சொன்னேன், பாட்டி என்ன பாட்டி இது பண்ணுறேன்? இல்லைடா, குழந்தையும் தெய்வமும் ஒன்றும், உன்னை நமஸ்காரம் பண்ணால் ஒன்றும் தப்பே கிடையாது, நீ ஆஞ்சநேயரை பார்த்துருக்க.
<laughs> Okay, okay.
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்கிறது எனக்கு வந்து ஒரு I came to know only about when I was about 40, 45.
ம்.
But ரெகுலராக கோவிலுக்கு போவேன், பிள்ளையாரை வேண்டிப்பேன்.
okay. ம்.
அந்த மாதிரி ஒரு that is my first basic, what shall I say, ஒரு தொடர்பு ஆண்டவனோட,
ஓ! ஆ. கண்டிப்பா.
ஒவ்வொரு விதமான ஆண்டவனோட.
ஓகே. ஸோ பொதுவா நீங்க சொல்லியிருந்தீங்க ஆரம்பத்திலே, திருச்செந்தூர் முருகன் தான் உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கங்கிறது ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குது. எனக்கு வந்து 10 வயசு, 10 வயசு கூட இல்லை, 7 வயசு.
ம்.
அப்போ வந்து கல்கட்டாலேருந்து எங்கள் அப்பா வந்து சொன்னார், ஒரு கல்யாணம் இருக்குடா. எங்கள் பெரியப்பா, இன்னொரு பெரியப்பாலாம் அங்கே இருந்தாங்க.
ஓகே. ம்.
அப்போ அவங்களோட ஃபேமிலிஸ், சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
ஸ்ரீவைகுண்டம் தான் எங்களோட நாங்கள் பிறந்த சொந்த கிராமம் அது.
ஓகே. ஓகே.
அப்போ கிராமம் இல்லை, அது ஆக்சுவலாக பெரிய தாலுக்கு.
ம்.
அந்த அப்போ அங்கே இருந்தாங்க. அங்கே போகணும்டா அந்த கல்யாணத்துக்கு அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி, அவ்வளோ தமிழ் கூட பேச வராது அப்போல்லாம்.
ம்.
போய் திருநெல்வேலியில் சொந்தக்காரங்க தான், அவங்களோட கார்லெல்லாம் நாங்கள் இதுக்கு போனோம், ஸ்ரீவைகுண்டத்துக்கு போனோம்.
ம்.
போய் ஆற்றுல குளிக்கணும், நாங்கள் ஸ்விம்மிங்லாம் தெரியாது, ஒரே பயம்.
ம்.
அப்புறம் அங்கே இருக்கிற பசங்கள்லாம் எப்படின்னா, அவங்க தமிழ் பேசுகிறதே அப்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஓகே.
ஏய் இலை ராமு என்ன இலை வாழை போலன்னு ஒன்று, என்ன இலை இலைன்னு சொல்கிறாங்க.
<laughs> ஓகே. <laughs> ஓகே. சம்திங் டிஃபரண்டான ஒரு விஷயம்.
டோட்டலி டிஃப்ரெண்ட்டு.
ஓகே.
வீட்டிலலாம் நான் இலைன்னு யாரும் ஏழைன்னு யாரும் என்னை கூப்பிட்டதே கிடையாது யாரும்.
ஓகே.
ஏன்னா வேலைக்காரங்க எல்லோரும் பாபுன்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆ.
அங்கே எல்லோரும் ராம்பாபு அப்படிம்பாங்க.
ஓகே.
அதனால் அதாவது எங்கள் அப்பாவுக்கு இருக்கிற மரியாதைங்கிறதுனால எங்களை வந்து ராமு, அவன் கிருஷ்ணன் அப்படின்லாம் கூட மாட்டாங்க.
ஓகே. ம்.
ராம்பாபு, கிஷன் பாபு அப்படின்னு மரியாதையோடு தான் கூப்பிடுவாங்க பீகாரிஸ் ஜென்ரலாக.
ம். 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 ஓகே.
ஸோ ஆற்றுல போய் குளிக்கணும்னு நாங்கள் பயம், எனக்கு ரொம்ப பயம். அப்புறம் போனோன்னா நல்லா இருந்துச்சு.
ம்.
என்னோடய கசின்ஸ் தான், அவங்கெல்லாம் தமிழில் பேசியிருந்தாங்க. நான் புரோக்கன் தமிழில் தான் பேச முடிஞ்சது. நான் சொன்ன தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு தமிழ் தெரியாது அது இதுன்னு சொல்லி.
ஓகே. ஓகே.
அப்புறம் எங்கள் பாட்டி சொன்னாங்க, டேய் ஊருக்கு வந்திருக்கோம் முதல் வாட்டி, நம்ம திருச்செந்தூருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூருக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ம்.
கோயிலுக்கு போய் பார்த்தோம். அந்த அந்த ஒரு இடம் தானே முருகன் வந்து கிரவுண்டில் இருக்கார்.
ஆ, ஓகே.
சரி, எல்லா இடத்துலையும் ஒரு மலையில் தான் இருக்கார்.
மலை மேல தான் இருப்பாரு.
It's very special actually, that's what people say.
கண்டிப்பா. ம்.
So அங்கே ஒரு எங்களுக்கு ஒரு, அதாவது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் இந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு அது இதுக்கெல்லாம் ஒரு குடும்பம் இருந்துச்சு.
ம்.
ஸோ அவங்க கொண்டு போய் பக்கத்துலேயே முருகனை தொட்டு இது பண்ணிக்கலாம்.
ம்.
பண்ணிவிட்டு அங்கே பிரசாதம் கொடுத்தாங்க. இப்போ என்ன இந்த பஞ்சாமிர்தம் அது மேலேயே சாத்துவாங்க, ஆண்டவன் மேலேயே சாத்தி அது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து ஒரு இதில் இந்த தையல் பை மாதிரி இருக்கும், தையல் இலை, அதில் போட்டு கொடுப்பாங்க.
ஓகே. ம். ஆ. ஆ.
நானும் என் சிஸ்டரும் என்னாச்சு, அது சாப்பிட்டு பார்த்தோன்னே அமிர்தம் மாதிரி இருந்தது.
ஓகே.
அமிர்தம் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி கேட்டிங்கன்னா கூட அமிர்தம் என்னன்னா திருச்செந்தூர் முருகன் மேலே போட்ட பஞ்சாமிர்தம் தான் அமிர்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லா இருந்தது.
பஞ்சாமிர்தம் தான் அமிர்தம். ஓகே.
நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ பெருசாக ஒன்று கொடுத்தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் காலி பண்ணிட்டோம், மற்றவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கல.
ம். ஓகே.
எங்கள் அப்பா வந்தாங்க, எங்கள் பெரியப்பா, ஏய் என்னடா என்னல காலி பண்ணிட்டியா, ரொம்ப நல்லா இருந்து காலி பண்ணிட்டோன்னு. வீட்டுக்கு போய் படுத்தோம். அடுத்த நாள் வந்து லூஸ் மோஷன் எங்கள் ரெண்டு பேருக்கும்.
Okay.
I mean it was fun.
Okay.
அப்போல்லாம் ஒரு கோவில் ஒரு இதுங்கும்போது ஃபேமிலியோடு சேர்ந்து போகும்போது அது வந்து ஒரு, இப்போல்லாம் அந்த பழக்கம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு சொல்லப்போனால்.
ஓகே. ஆ, கண்டிப்பா. ஆ.
கோவிலுக்கு போய் ஒரு குடும்பத்தோட கோவிலுக்கு போய் ஒரு சாமி கும்பிட்றதுங்கிறது நிறைய குறைஞ்சி போச்சு. அது ஒரு பெரிய வருத்தத்துக்கு உண்டான விஷயம், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, திருச்செந்தூர் முருகன் கோவில் உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு. ஆனா இங்க பல பேர் வந்து முருகருடைய டிவோட்டியா இருக்கிறவங்க, இப்ப பயங்கரமா வந்து திருச்செந்தூர் முருகன வந்து வழிபடுறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி இருந்த கிரவுட விட இப்போ இன்னும் இன்னும் அதிகமா போயிட்டுருக்கு.
ஆமாம்மா
ஸோ அதுக்கு ஈக்குவலா வந்து பழனி முருகன் திருச்செந்தூர் கோவிலும்.
ஆமாம்மா,
ஸோ இதற்கு முன்னாடி திருச்செந்தூர் முருகன் கோவிலும் வந்து குன்றுல தான் இருந்தது. ஸோ அது கடல் பகுதியில இருந்தனால, ஸோ அதை அரிச்சு அரிச்சு டவுன் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அப்ப இருந்த திருச்செந்தூர் முருகனுக்கும், இப்ப இருக்கிற திருச்செந்தூர் முருகனுக்கும் என்ன வித்தியாசங்கள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வித்தியாசம்னு ஒன்று சொல்ல மாட்டேன், எனக்கு தோன்றதை சொல்கிறேன். இப்போ வந்து வழிபாடுகளோ ஒரு கோவிலுக்கு போகிறதோ அது வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனை ஒட்டியோ இல்லைன்னா ஏதோ ஒரு முருகனை கொண்டாடுற ஒரு செலிப்ரேஷனை ஒட்டியோ அது வருது.
ம். ம்.
அது ஒரு ஒரு மாதிரி ஒரு உள்ளேந்து ஆண்டவனுக்காக அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து அதோட போகணும்.
ம். ஓகே. ம்.
இப்போ கூட ஒன்று வந்து தைப்பூசம் அது அந்த மாதிரிலாம் இருந்து வந்து தைப்பூசத்துக்கு போகணும் அப்படின்லாம் இருக்க தவிர முருகனை டெய்லி பார்க்கணும்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் முன்னாடி ஜாஸ்தி இருந்தது.
ஆ. ஓகே.
இப்போ அது அது கம்மியாயிடுச்சுன்னு நான் சொல்ல, இது என்னென்னா ஒரு ஹேபிட் மாதிரி இது பண்ணுறாங்க.
ம். ஓகே. ஸோ அந்த ஃபெஸ்டிவல் டைம் மட்டும் அதிகமான ஒரு இம்பாக்ட்ட ஏற்படுது.
அப்படி ஃபெஸ்டிவல் டைமில் அதிகமாக இருக்குதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் இப்போ போய் ரொம்ப நாள் ஆச்சு. இன்ஃபேக்ட் நான் ஒரு இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் திருச்செந்தூர் போகிறதா இருக்கேன்.
Okay, okay.
மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்கேன், அவரை போய் பார்த்து நன்றி சொல்லணும்.
ம்.
நான் டெய்லி நன்றி சொல்கிறேன் என் வீட்டில் இருக்கிற ஆண்டவனுக்கு, பட் அவருக்கும் நேராக போய் நன்றி சொல்லணும்.
ஓகே. ஓகே சார், இப்போ வந்து கலியுக கடவுள் அப்படின்னா முருகர் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அவர் மட்டும் தான் கடவுள் அப்படிங்கிற விஷயங்களும் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். நிறையா சித்தர்களும் முனிவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அடுத்தபடியா ஒரு கடவுளை வச்சிருந்தாங்க அப்படின்னா அது முருகர் தான் வந்து ஸோ அப்படி நீங்கள் ஏதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய வரலாறுகள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கரெக்டு.
அற்புதங்கள் ஏதாவது?
என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா,
ம்.
எனக்கு கல்யாணம் ஆனோடனே எனக்கு முதல்ல ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
ஓகே.
பொன் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வேண்டிக்கிட்டேன்.
ம்.
என் பொண்ணு வந்து ஜடையோடு பிறந்தா.
ஓகே. பிறக்கும்போது.
ஃபுல்லாக ஜடை, ரவுண்ட் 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 ரவுண்டாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த தப்பாக நினைக்காதீங்க, இந்த ஆஃப்ரிக்கன்ஸ்க்கு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருந்தது, ஃபுல்லாக இருந்தது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ஓகே.
டாக்டர் வந்து பார்த்துட்டு அவங்க என் ஒய்ஃப்ட்டு கேட்டிருக்காங்க, யார் இது திருப்பதிக்கு யாராவது வேண்டிகிட்டு இருக்காங்களா அப்படின்னோடனே, ஆமாம் என் ஹஸ்பண்ட் தான் வேண்டிகிட்டு இருக்காரு, ஒரு வயசு ஆனோடனே மொட்டை அடிக்கணும்னு, அதுதான் ஜடையோடு பிறந்திருக்கா அப்படின்னாரு.
ஓகே. ஓகே. ஆ.
என் பொண்ணு பிறந்து ஒரு மூணு வயசு 3 வருஷம் இருக்கும்.
ம்.
நான் டெய்லி நிறைய ஸ்லோகம் சொல்லுவேன், பூஜை பண்ணுவேன், தியானம் பண்ணுவேன்.
ம்.
இந்த தியானத்தில் என்னாச்சு, முருகன் வந்து திடீர்னு ஆண்டியாக வந்து எதிர்க்க காட்சி அளித்தார்.
ஓகே.
அவர் சொன்னார், என்னப்பா ராமா நீ என்னை வேண்டிக்கிறதே இல்லையே என்கிட்ட அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக கேட்டேன், இது என்னப்பா உங்கள் குடும்பத்துலேயும் பிரச்சனையா, உங்கள் அண்ணங்கிட்ட தான் வேண்டின்னு இருக்கேன்னா, பிள்ளையார்கிட்ட தான் வேண்டிக்கிறேன், உங்கள் அண்ணன் உங்கள் அப்பாட்டெல்லாம் வேண்டிக்கிறேன்னே, சரி உங்கள்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக நான் வேண்டிக்கலை அப்படின்னா, இல்லை இல்லை உனக்கு தெரியாது, குலதெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ரொம்ப பவர், அதுக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே. ஆ. ம். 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 கண்டிப்பா. ம்.
அதனால் அந்த குலதெய்வத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு.
ம்.
நான் சொன்னேன், எனக்கு இப்போது 31 வயசாகுது, திடீர்னு என்னால் மாற்றிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், நான் உனக்கிட்டையும் வேண்டிக்கிறேன், நீ எனக்கு பையனாக வந்து பிறந்துரு, அவனை நான் குமார்னு கூப்பிட்றேன், ஏன்னா முருகன் அவனுக்கு இன்னொரு பேர் வந்து குமரன், ஸோ குமார்னு கூப்பிட்றேன்.
ம். ஓகே. ம். ம். ஆ. ஆமா. ம்.
ஆனால் எங்கள் அப்பா பேர் நாராயணன், அதனால் அவன் பேர் குமார் நாராயணன்னு வைக்கலான்ட்டு இருக்கேன்.
ம்.
பையன் பிறந்தா குமார்னு நான் கூப்பிட்றேன் செல்லம்மா.
ம்.
அந்த அன்போட எந்த அன்பு பெருசாக இருக்க போகிறது?
கண்டிப்பா.
என்னதான் நமக்கு கடவுள் கடவுள்னு வேண்டிக்கிட்டாலும் ஒரு அப்பாவுக்கோ ஒரு அம்மாவுக்கோ தன்னோட குழந்தை மேலே இருக்கிற ஒரு அன்பு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒரு தனிப்பட்டது.
ஓகே.
அது you cannot explain it.
ம்.
So நான் சொன்னேன், எனக்கு பையனாக பிறந்துடு, டெய்லி உன்னை குமார் குமார்னு கூப்பிட்டா நான் உன்னை வேண்டிக்கிற மாதிரி தானே அப்படின்னு.
ம். ஆ, கண்டிப்பா.
அப்போ சொன்னார், சரி அடுத்த மாதம் ஒய்ஃப் முழுகாமல் இருப்பாள், நான் வந்து நவம்பர் மாதம் 12ஆம் தேதி நைட்டு 9 மணிக்கு நான் வருவேன், பிறப்பேன் அப்படின்னு சொன்னார்.
ம். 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 ஓகே.
அவர் சொன்னார், யார்கிட்டயோ சொல்லியிருக்கேன், ஃபேமிலியில் எங்கள் அம்மாட்டையோ அப்பாட்டையோ யார்கிட்டயோ சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் டேட்லாம் சொல்லியிருக்காரு, என்னன்னு தெரியல அப்படின்னு.
ம். ம்.
நெக்ஸ்ட் மந்த்து வந்து ஒய்ஃபு முழுகாமல் இருந்தாங்க.
ஓகே.
ஸோ நவம்பர் மாதம் வந்தது. ஆக்சுவலாக நவம்பர் 10th 11th அன்றைக்கி திடீர்னு வலி எடுத்து அவளை அட்மிட் பண்ணோம் ஒரு ஹாஸ்பிட்டலில், நுங்கம்பாக்கத்தில்.
ம். ஓகே. ம்.
அட்மிட் பண்ணோன்னே டாக்டர் சொன்னால், இல்லை இல்லை இது ஃபால்ஸ் பெயின், அதனால் இங்கே இருக்கட்டும், இங்கே தானே பரவாயில்ல, நீங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கீங்க, இங்கே இருக்கட்டும்.
ஓகே. ம்.
அப்போ வந்து மெட்ராஸில் வந்து சாரி சென்னையில் வந்து ஃப்ளட்ஸு 1985ல் ஃபுல், எதுவுமே கிடையாது.
ஓகே, ஓகே. ஆ.
அதாவது காருக்கு கூட போக முடியாது, அவ்வளோ ஃப்ளட்ஸு. ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே போய் அட்மிட் பண்ணிட்டு, இல்லை இல்லை ஃபால்ஸ் பெயின் தான், நீங்கள் பாட்டில் வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே. ம்.
என் பொண்ணு இருந்தால் அவளை கூட்டிகிட்டு போய் எங்கள் பெரிய மாமனார் வீட்டுக்கு போய் உக்காந்துருக்கோம்.
ம். ஓகே.
7 மணி இருக்கும் ஃபோனு. இல்லைங்க அது வந்து ஃபால்ஸ் பெயின் கிடையாதுன்னு நினைக்கிறேன், நிஜ பெயின் தான் நினைக்கிறேன், நீங்கள் வந்து டாக்டர் மயிலாப்பூரில் இருக்கார், அவரை கூட்டிகிட்டு வாங்க,
ம். ஓகே.
I think ஒரு இன்னொரு 1 or 2 ஹவர்ஸில் டெலிவர் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு.
ஆ.
என்ன பண்ணுறதுனே புரியல. எந்த டூரிஸ்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
எங்களோட தெருவிலேயே நுங்கம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரா ரோடு, கிருஷ்ணமாச்சாரி ரோடுன்னு இருக்கும்.
ம்.
இவ்வளோ தூரம் தண்ணி.
ம்.
சரின்னு அப்படின்னு நடந்து போய் நின்றுட்டு இருந்தேன். எதிர்க்க வந்து திடீர்னு ஏதோ ஒரு போர்டு மாதிரி போட்டிருந்துச்சு, முருகன் ட்ராவல்ஸ், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்னு போட்டிருந்துச்சு.
ம். ஓகே.
நான் உடனே சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் பெல் அடித்தேன். உடனே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து யாரோ இறங்கி வந்து, எஸ் சார் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லை சார், ஒரு எமர்ஜென்சி மாதிரி ஒரு டாக்டரை மயிலாப்பூர்லேருந்து கூட்டிகிட்டு இங்கே வரணும், ஹேடோஸ் ரோட்டில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்.
ஆ.
அப்போது வந்து it was called as Willingdon nursing home அப்படின்னு.
okay. ஆ.
சரி அப்படின்னு சொல்ல உடனே அவர் சொன்னார், வாங்க வாங்க மேலே வாங்க அப்படின்னாரு. அங்கே ஒரு அம்மா வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய முருகன் படம்.
ஓகே.
முருகன் படம்னு நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது. இப்போது அந்த இடத்துல ஒரு 12 அடி 14 அடி மாதிரி அந்த அவ்வளோ பெரிய முருகனை பார்த்தோன்னே, முருகா என் அப்பனே ஞான பண்டிதா அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
அப்படி வேண்டிக்கோ, கந்தா குமரா கதிர்வேலா கார்த்திகேயா வடிவேலா சண்முகா முருகா என் அப்பனே ஞான பண்டிதா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ எப்பவும் முருகன்ட்டன்னுவாங்க.
ம். ஓகே. ஆ.
அதனால் அப்படி வேண்டிக்கிட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, உட்காருங்க கொஞ்சம் ஆர்த்தி காமிக்க போகிறேன்.
ம்.
இல்லைங்க கூட்டிகிட்டு போனோம்னு அவங்க ஹஸ்பண்ட் சொன்னார், டிரைவரே இல்லைங்க, நான் வேறு ஏதாவது உங்களுக்கு ஏற்பாடு பண்ணணும், என்னன்னே தெரியல, வாங்க உட்காருங்க, முருகன் ஏதாவது வழி காமிப்பான்.
ம். ஓகே. ம்.
எனக்கு வந்து என்னடா சம்மந்தமே இல்லாமல் முருகன் வழி காமிப்பான் அப்படிங்கிறாரு அப்படின்னு ஒன்று. சரின்னு உட்காந்துருந்தேன். அவங்க ஆரத்தி காமிச்சாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க, ஒரு பால் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்த உடனே கீழேருந்து பெல் அடிச்சுது.
ம்.
சரி, ஆ ரைட்டு, என் பையன் வந்துட்டான், அதனால் அவனை கூட்டிகிட்டு போக சொல்கிறேன்.
ஆ. ஓகே.
16 சீட்டர் வேன் அது, கார்லாம் இல்லை, 16 சீட்டர் வேன் அது.
ம். ம்.
அவர் சொன்னார், காரெல்லாம் வெளியில் போயிடுச்சு, 2-3 தண்ணியில் இருக்குது, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
போய் திறந்தா அவன் சன்னு வந்து ஃபுல்லாக எங்கேயோ ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்கார்.
ஓகே. ஓகே.
அவரால் படி கூட ஏற முடியல. சரி, நானும் அந்த அவரும் சேர்ந்து, சார் தப்பாக நினைக்காதீங்க, என்ன தப்பாக நினைக்கிறது இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவரை போய் படுக்க வச்சு அப்புறம் வந்தோம்.
ம்.
வந்த உடனே அடுத்து திருப்பி ஒருத்தர் பெல் அடிச்சார், அவங்களோட டிரைவர்.
ம். ஓகே.
அவர் வந்திருக்கார். வந்த உடனே, ஆ அப்பா நல்லபடியாக வந்த, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னா, இல்லை சார், நம்ம எல்லா கார் சாவியும் தெரியாமல் பேக்கில் வச்சுன்னு போயிட்டேன், அதை திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தேன்.
ம். ம்.
ஏன்னா எங்கள் குடும்பம் எல்லாமே ஒரு மரத்தடியில் நிற்கிது, தாம்பரம் பக்கத்தில், ஃபுல்லாக தண்ணி, வீட்லேயும் தண்ணி எதுவும் கிடையாது அப்படி இப்படின்னு.
ஓகே.
உடனே இவருக்கு இந்த பிரச்சனையாக இருக்குப்பா அப்படின்ட்டு, சரி போகலாம் அப்படின்னு.
ம்.
அதாவது ஒரு முருகன் பண்ணி வைப்பார் அப்படிங்கிறத கண்ணு எதிர்க்க பார்த்தேன் நான்.
ஓகே சார். கண்டிப்பா.
எனக்கு எதிர்க்க அது நடந்துச்சு. சரின்னு வந்து காரில் வந்து உட்காந்தோம்.
ம்.
உட்காந்தோடனே அவன் ஸ்டார்ட் பண்ணி கேட்டான், உங்களுக்கு என்ன குலதெய்வம் முருகனா அப்படின்னு. அவன் ஏன் கேட்டான்னு எனக்கு ஆமாம்பா, நீ வண்டி எடுப்பா, சீக்கிரம் டைம் ஆகுது அப்படின்னு.
<laughs> ஓகே.
இல்லை சார், அவன் தான் அமைச்சிருக்கான், என் பேர் கண்ணன் அப்படின்னு.
ஓகே.
Oh, these are not just coincidences. If you want to take it as coincidence, fine.
ம். கண்டிப்பா.
If you have faith, கடவுள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அது கடவுள் செயல்னு நினச்சிக்கலாம்.
ம். கண்டிப்பா.
அப்போ அவர் சொன்னது நினைவு வந்துச்சு எனக்கு, முருகன் எல்லாம் பண்ணி வைப்பான், ஒன்றும் கவலைப்படாதீங்க அந்த அம்மா சொன்னாங்கல்ல, அது நினைவு வந்துச்சு எனக்கு.
ம். ம். Okay sir.
ஒன்று மனசார thanked Muruga. And then அங்கே போனோம். போய் அங்கே டாக்டருக்கு வந்து நானும் எவ்வளோ இடத்துல ட்ரை பண்ணேன், ஆம்புலன்ஸ் கூட கிடையாதுப்பா, எப்படிப்பா இந்த வண்டியை பிடிச்சேன் அப்படின்னா.
ம். ம்.
நுங்கம்பாக்கத்துலேருந்து நான் மயிலாப்பூருக்கு வரைக்கும் போகும்போது, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் அதெல்லாம் வரும்ல, அங்கெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ரைட்டில் திரும்பி, ராயப்பேட்டை ஹை ரோட்டில் ரைட்டில் திரும்பி போவோம்.
ம். ஆமா. ம்.
அது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் தண்ணியில் வந்து குறைஞ்சது ஒரு 25-30 கார் அப்படியே மறந்துட்டுருக்கு.
ஓ! Okay, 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 okay.
அவ்வளோ மோசமான ஃப்ளட்ஸு 1985.
ம்.
நீங்கள் பார்க்கலாம், மெட்ராஸ் 1985 ஃப்ளட்ஸு, நவம்பர் ஃப்ளட்ஸு எப்படி இருந்ததுன்னா அது ஃபோட்டோஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. ம். ம். கண்டிப்பா.
ஸோ அவங்க வந்தாங்க, வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. நாங்கள் 8:45க்கு என்னமோ உள்ளே நுழைஞ்சோம்.
ம்.
9 o'clock my son was born.
ம். ஓகே.
அப்போது எங்கள் அப்பா நினைவு வச்சுன்னு சொன்னார், எல்லாம் உனக்கு முன்னாடியே சொன்னான்ல முருகன் வந்து அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
எனக்கு ஆக்சுவலாக நினைவு இல்லை, எப்போ பிறப்பாருன்னு சொன்னால் இது வந்துச்சு. ஸோ அவனை குமார்னு கூப்பிட்டு I mean, is after all my child, I'm very fond of him.
ஓகே. ah.
என் பொண்ணு பேர் அதித்தி, அவள் வந்து பெங்களூரில் இருக்கா.
ம். ஓகே.
என் பேத்தி இருக்கா ருத்ரான்னு சொல்லி. குமார் அன்ஃபார்ச்சுனேட்லி அவனுக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி இறந்துட்டான்.
ஓகே. ஓகே.
36 வயசு இறந்துட்டான்.
ஓ.
But I have my daughter and my granddaughter.
Okay.
So அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டுருக்கோம்.
Okay.
நீங்கள் கேட்டீங்க முருகனோட பவர் என்னங்கிறது, எனக்கு தெரிஞ்ச பவர் இது. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிரக்கல்.
ஓ. கண்டிப்பா.